Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. So Thursday 16th January and பாபாவுடைய special messages என்ன அப்படின்னு பார்க்கலாம். Pile 1, pile 2, pile 3 ஓகேங்களா? ஸோ நம்பர் 1 2 3 நினச்சிக்கோங்க. So this is pile 1, pile 2, pile 3. Now let us start with pile 1. பாபாவுடைய messages அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து உங்கள் கரண்ட் சுச்சுவேஷனில் உங்களுக்கு தேவையான ஒரு கைடன்ஸாக வந்து அமையிறதுக்கான அமையும் அப்படின்றத நான் நம்புகிறேன். So let's see. So please spirit, what about the messages for pile 1? Thank you Baba. Let's see என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். புனித அக்னி எடுத்த உடனே சொல்லிட்டாரு, உன் கவலைகள், உன் வருத்தங்கள், குழப்பங்கள் அனைத்தையும் வந்து என்னுடைய இந்த அக்னியில் வந்துட்டு போட்டு எரிச்சிரு, நான் பார்த்துக்கிறேன், அது எல்லாமே இன்னையோட உனக்கு காலி ஆயிடுச்சுன்னு நினச்சிக்கோ அப்படின்ற ஒரு மெசேஜ் கிடைக்கிது. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்துட்டு பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஒன் செகண்ட். ஸோ உங்களுக்கான அந்த ஒரு மெசேஜ் என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, எல்லா பிரச்சனையும் வந்துட்டு நீங்கள் அவர்கிட்ட வந்து ஒப்படைச்சிருங்க. அது வந்து அவர் ஒன்றும் இல்லாமல், ஒரு நெருப்பில் எதை போட்டாலும் அது இல்லாமல் போயிடும் இல்லையா, அது மாதிரி அவர் அதை ஒன்றும் இல்லாமல் பண்ணிவிடுவார். ஓகேவா? So great, right. அடுத்து பாருங்கள், துன்ப அனுபவங்கள். ஸோ நீயும் வந்து புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அந்த வரக்கூடிய இந்த துன்ப அனுபவங்கள்லாம் வந்துட்டு லைஃபுக்கு தேவையான லெசன் தான். சில விஷயங்களை நீ புரிஞ்சுக்கணும், அதுக்காக கொடுக்கப்படக்கூடிய டிவைனால் கொடுக்கப்படக்கூடிய விஷயங்கள் தான். நீ அதை கடந்து வந்தே ஆகணும். வரணும். கடந்து வரும்போது தான் நல்ல விஷயங்கள் நிறைய வந்து உங்ககிட்ட வந்து சேர்றதுக்கு தான் அதை அந்த தடைகளெல்லாம் நீ தாண்டி வர அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஓகேவா? அதனால் நீங்கள் அதை வந்து அவருடைய சப்போர்ட்னாலேயே நீங்கள் அதை கடந்து வந்துட முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நம்பி விடுதல், எல்லாத்தையும் வந்து நீ நம்பாத, அவை அனைத்தும் உண்மை இல்லை. ஓகேவா? ஸோ அதாவது இதை நம்பு, அதை நம்பாத, இவங்களை நம்பு, அவங்கள நம்பாத அப்படி கிடையாது. எல்லாத்துலேயும் இருக்கிற எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு ஓவர் எக்ஸ்ட்ரீம் போக வேண்டாம். அதில் இருக்கிற உண்மையை வந்து நீ புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே, அந்த ஒரு விழிப்புணர்வு வந்து உனக்கு ஏற்படணும், ரைட்? அந்த ஒரு நாலேஜும் வேணும் அப்படின்னு நினைக்கிறாரு. சரியா? ஓகே, அதனால் நீ வந்து எல்லாத்தையும் நம்புகிற, ஓகே ஃபைன். பட் அது வந்து எப்படி சொல்கிறது, அவங்க அப்படி இல்லாத போது அந்த பாதிப்பு அதிகமாக உனக்கு இருக்கும் இல்லையா? அப்போது அந்த எதிர்பார்ப்பும் தேவை கிடையாது. ஸோ எப்படி இருக்கிறாங்களோ அது நம்பி நீ நம்மளாக வந்துட்டு ஒருத்தவங்களை நம்புகிறோம், அது நம்மளே வந்துட்டு அவங்கள்ட்ட அப்புறம் எதிர்பார்க்குறோம், அப்புறம் நம்மளே வந்துட்டு வருத்தப்படுறோம். அவங்க இயல்பாக அவங்க இருப்பாங்க, பட் நமக்கு அது தெரியாது, அது நம்மளை காயப்படுத்துது. அப்புறம் என்ன பண்ணிடுறோம், அவங்க என்னை ஏமாற்றிட்டாங்க, இல்லை அவங்கள நம்பி நான் மோசம் போயிட்டு நம்மளே சொல்லிக்கிறோம். அதுதான் விஷயம், சரியா? அப்போது அவங்க ஒருத்தவங்க எப்படி அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கோ, ஓகேவா? இம்மீடியட்டாக நீ ஒரு முடிவுக்கு வர வேண்டாம் அப்படின்றது தான். எந்த ஒரு முடிவுக்குமே வர தேவையில்லை. இவங்க நல்லவங்க, அவங்க கெட்டவங்க அப்படின்ற ஒரு விஷயமே தேவையே கிடையாது. Okay, so take some time, ரைட்டா? அப்படின்றத ஒரு விஷயமா இருக்குது பைல் 1. ஸோ நெக்ஸ்ட்டு உள்ள உரிமை. ஸோ உங்களுக்கான உரிமை, சில பேருக்கு வந்துட்டு நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ உங்களுக்கான உரிமை அனைத்தையும் வந்து திருப்பி கொண்டு வர போகிறாரு. நீங்கள் எதெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து அதாவது அன்வான்டாக இழந்திருப்போம் இல்லையா? நம்ம பேர் கெட்டு போயிருக்கலாம், நம்ம தப்பே செய்யாமல் தண்டனை அனுபவிச்சிருக்கலாம். ஸோ அது எல்லாமே சரி செய்யப்படும். நீ வந்து உன்னுடைய விஷயம் எல்லாத்தையும் மாஸ்டர்கிட்ட, ஐ மீன் பாபாட்ட வந்துட்டு சமர்ப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன, ரெண்டு விஷயமா சொல்ல முடியும். ஸோ உங்களுக்கான உரிமைகள் அனைத்தும் உங்களுக்கு வரும். இன்னொரு விஷயம், உன்னுடைய விருப்பம், உன்னுடைய உரிமையை கூட நீ வந்து பாபாட்ட வந்துட்டு சரண்டர் பண்ணிடு, ஓகேவா? ஸோ எது பண்ணாலும் அவர்கிட்ட சரண்டர் பண்ணிவிட்டு நம்ம பாட்டுக்கு பண்ணும்போது அது அவருடைய பிரச்சனையாக மாறிடும். ஓகே, அது அவர் பார்த்துப்பார். ஓகே, ஸோ ஒரு செயல் வந்து செஞ்சால் போதும், மித்தபடி நம்ம எல்லாத்தையும் என்ன பண்ணிடணும், அவர்கிட்ட வந்துட்டு ஒப்படைச்சிடணும். வழிப்பாதை. ஸோ அப்படி நீங்கள் பண்ணும்போது அவர் உங்களுக்கான பாதையை வந்து காட்டிகிட்டே இருப்பார். நீங்கள் போகிற வழியெல்லாம் உங்கள் கூட துணைக்கு வருவார். சரியா? அதுதான் இங்கே விஷயம். ஸோ அது மாதிரி நீங்கள் அப்படி இருக்கிறது அவருக்குமே வந்து ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவர் செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு எல்லாமே அவர் உங்கள் மூலமாகவும் செயல்படுத்த முடியும், அவரால் செயல்படுத்தவும் செய்கிறாரு அப்படின்றத சொல்கிறார். எவரையும் எடை போடாது. அதை இங்கேயும் பார்த்தோம். முழுசாக நம்பவும் வேண்டாம், இல்லை இவங்க இப்படி தான் அப்படின்ற ஒரு முடிவுக்கும் வர வேண்டாம். ஸோ யாரையும் எந்த விதத்துலையும் எடை போட தேவையில்லை. விருப்பு வெறுப்பு ரெண்டுமே அவசியம் கிடையாது. ஓகேவா? தேவையே கிடையாது, ரைட்? ஸோ ரெண்டுமே ஒரு எக்ஸ்ட்ரீம், புண்ணியம் பாவம்ன்ற மாதிரி தான். ஸோ ரெண்டுமே நமக்கு தேவையில்லை அப்படின்னு ஒரு பேலன்ஸ்டு நியூட்ரலாக நம்ம வரும்போது தான் பிறவி கடலை தாண்ட முடியும். சரியா? பைல் 1. ஸோ யாரையும் ஜட்ஜ் பண்ண வேண்டாம். அது ரிலேட்டடாக நீங்கள் வந்து எந்த ஸ்டெப்பும் அப்படிலாம் எடுக்க வேண்டாம். ஸோ நம்ம டியூட்டி என்ன, நம்ம அதை பண்ணுவோம். யார் எது சொன்னாலும் கொஞ்சம் டைம் எடுத்துப்போம், அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்போம். ஓகேவா? ஸோ நம்மளுடைய கடமையில் செய்வது நமக்கு ஒரு முன்னேற்றத்தை வந்து தரும், right? So pile 1, thank you for வாட்சிங். I will meet in my next video. Take care, bye. So next pile 2, number 2, pile 2, ஆன்மீக தூய்மை அடைதல்.
மனித சக்திகள், தேவதைகள், காக்கும் தேவதைகள் இவை அனைவரும் உனக்கு ஆன்மீக தூய்மைதனை அருள் கூர்ந்து கொண்டிருக்கின்றனர். Pile 2, what a wonderful message பாருங்கள். ஸோ உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க, மனித சக்திகள், சரிங்களா? நீங்களும் பார்த்துருப்பீங்க, சில பேர் மனித வடிவில் இருக்கவங்கள குருவாக ஏற்றுட்டு வழிபட்டுட்டு இருப்பீங்க. அவங்க உங்களுக்கு வழி காட்டிகிட்டு இருப்பாங்க. ஏஞ்சல்ஸும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க, உங்களுக்கான ஏஞ்சல்ஸும் சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஓகேவா? காக்கும் தெய்வங்களும் இருக்கிறாங்க. ஓகே, எல்லாரும் வந்துட்டு உங்கள்கிட்ட உங்களுடைய அந்த இந்த வாழ்க்கை பயணம் தூய்மையாக போகிறதுக்கான அருளை வந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. மேபி நீங்கள் தெரியாமல் இருக்கலாம், இல்லை தெரிஞ்சும் புரிஞ்சிக்காமல் இருக்கலாம். ஸோ அதை வந்து நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ வீண் கவனம் செலுத்தாதே, ரைட்டா? அப்போ இது என்ன அப்படின்னா, உங்களுடைய மனசு சில விஷயங்களை வந்து மன்றாடிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. அதை விட்டு வெளியே வர முடியாமல் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயத்தில் வந்து நீ கவனம் செலுத்திட்டே இருக்க இருக்க உன்னால் முன்னோக்கி வர முடியாது. அதை நீ விற்று மறந்துரு அப்படியெல்லாம் சொல்லலை, அதுலேயே வந்து கவனம் செலுத்த வேண்டாம். ஓகேவா? இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா, அதை நோக்கி நீ வந்து ஸ்டெப் எடு அப்படின்னு சொல்கிறார். ஸோ வீணாக உனது துன்பங்களை பற்றி பேசி அவற்றை உனது உள்மனதை சலனப்படுத்த விடாதே. அவ்வளோதான். உங்களுக்கு எது வந்து காயப்படுத்துதோ அதையே வந்து நினைக்க தேவையில்லை. எது காயப்படுத்துதோ அதுலேருந்து விலகி இருக்கிறது தான் நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு நல்லது. ஓகே, எது காயப்படுத்துதோ அது பின்னாலே போக போக என்னாகும், லைஃப்பில் முன்னேற்றமே இருக்காது. ஓகேவா? ஸோ அதிலிருந்து விலகி இருக்கிறது நல்லது. அதனால் அதையே வந்து யோசிச்சுட்டே இருக்க தேவை கிடையாது. அதை பாபாட்ட வந்துட்டு சரண்டர் பண்ணிவிடுங்க, அவர் பார்த்துப்பார். அண்டு சமப்படுத்துதல், மனசையும் சரி உங்கள் வாழ்க்கையும் சரி, மேபி நீங்கள் பேலன்ஸ்டாக இல்லாமல் கொண்டு போகலாம். சில பேர் வந்து வேலை வேலைன்னு இருக்கிறீங்களா, குடும்பத்தை கவனிங்க. குடும்பம் குடும்பம்னு மெட்டீரியலிஸ்டிக்காக இருக்கீங்களா, ஸ்பிரிச்சுவலாக கவனிங்க. Because ஒரு பறவைக்கு ரெண்டு ரெக்கையும் இருந்தால் தான் அதால் பறக்க முடியும். ஸோ ஒரு ரெக்கை இல்லைனாலும் பறக்க முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் எல்லாமே வந்து பேலன்ஸ்டாக இருந்தால் தான் லைஃப்பில் வந்து நம்ம ஈஸியாக மூவ் பண்ண முடியும். ஸோ வலிமைகளை சமப்படுத்தி சீர் செய்யவும், பிராண மூச்சு பயிற்சிகளை தான் மேற்கொள்ளவும். சரியா? ஸோ ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி இந்த மாதிரி ப்ரீத்திங் எக்ஸசைஸ்லாம் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய ஹார்மோன்ஸை சரி பண்ணும். அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக மைண்டு ரிலாக்ஸ் ஆகும். ஓகேவா? ஸோ ஃபிசிக்கலாகவும் வந்துட்டு ஹெல்த்தும் பாதிக்காது. ஸோ ஹெல்த் இரிட்டேஷனும் இருக்காது. சம்வாட் நமக்கு ஹெல்த் இரிட்டேஷனால் கூட இன்னும் டெப்ரெஷன் ஜாஸ்தியாகும். எல்லாமே ஒரு செயின் மாதிரி தான். நீங்கள் எந்த ஒரு இடத்த கவனிக்கலனாலும் அந்த செயின் கட் ஆகிடும். ஸோ ஒன்றுக்கு ஒன்று ஒரு கனெக்ஷன் இருக்குது, ஓகேங்களா? ஸோ நான் சாப்பிட்றதுக்கும் டிப்ரெஷனுக்கும் என்ன கனெக்ஷன், என் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு என்ன கனெக்ஷன் கேட்டிங்கன்னா இருக்குது, ரைட்? சரியாக சாப்பிட்ணும், சரியாக டைமுக்கு தூங்கணும், எல்லாமே வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும். அப்போது நம்மளால் பேலன்ஸ்டாக சிந்திக்கவும் முடியும், எந்த ஒரு விஷயத்தையும் பேலன்ஸ்டாக எடுத்துக்கவும் முடியும். ஒரேடியாக சோர்ந்து போகவும் மாட்டோம், ஒரேடியாக துள்ளி குதிக்கவும் மாட்டோம். கரெக்டாக வந்து நம்மளால் லைஃப்பை வந்து கொண்டு போக முடியும். அண்டு வாழ்க்கையின் குறிக்கோள் அதை வந்து நீ புரிஞ்சுக்கணும்னு சொல்கிறாரு. உனது வாழ்க்கையின் குறிக்கோள் இவ்வுலகத்தின் காப்பாளனாகவும் சேவகனாகவும் இருப்பதே. சரியா? நீங்கள் வந்து மேபி சில பேர் வந்து மற்றவங்கள்ட்ட எதிர்பார்த்துட்டே இருக்கீங்களா அப்படின்னா அவர் உங்களுக்கு புரிய வைக்கிறாரு, நீ எதிர்பார்க்காத, நீ சேவை செய்ய தயாராக இரு, ஓகேவா? மற்றவங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு நீ தயாராக இரு. உன்னைய வந்து ப்ரொடெக்ட் பண்ணும், நீ வந்து அந்த எதிர்பார்ப்பை வச்சுக்காத. ஸோ மற்றவங்களுக்கு நீ வந்து ப்ரொடெக்ஷன் கொடு, மற்றவங்களுக்கு நீ சர்வீஸ் பண்ணு, அதில் எந்த வித தப்பும் கிடையாது. அதுவே உன்னுடைய லைஃபுடைய பர்பஸாகவே நீ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே, அடுத்தது பாருங்கள், காலவரை. ஸோ எந்த ஒரு விஷயத்துக்குமே ஒரு லிமிட் இருக்குது. அனைத்து உறவு முறைகளுக்கும் ஒரு காலவரை உண்டு. அவையெல்லாம் என்றைக்காவது முடிந்துவிடக்கூடியவை என்பதை உணர்வாய். மேபி நீங்கள் வந்து சில பேர் சம்வாட் அன்வான்டாக நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கலாம். இல்லை சில பேர் சில விஷயங்கள்லேருந்து மீள முடியாமல் இருக்கலாம். ஓகே, ஸோ அதுக்காக சொல்கிறாரு, ரைட்? எதுவுமே இங்கே வந்து நிரந்தரம் கிடையாது. அதனால அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துலேருந்து நம்ம என்ன பண்ண முடியும், மீண்டு வர முடியும். நம்ம வந்துட்டு மீண்டு வந்து இயல்பாக இருக்கும்போது நமக்கு எது வந்து சேரணுமோ அது வந்து சேரும். ஓகேவா? அண்டு உயிரினங்களிடம் அன்பு காட்டுதல். ஸோ உயிரினங்கள், மிருகங்கள், பறவைகள் இவற்றிடம் அன்பும் கருணையும் காட்டி அவைகளுக்கு உணவளிப்பாய். ஸோ கூடவே ஒரு சின்ன பரிகாரம் மாதிரி சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பேர்ட்ஸுக்கு, அனிமல்ஸுக்கு ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணுங்கள். அதுங்களுக்கு தேவை அது ஒன்று தானே. ஸோ ஒரு அரவணைப்பு தேவை, சரியா? விரட்டி விடாமல் ஃபுட்டு கொடுங்க, சரியா? அது பசியோடு வருதா, அந்த பசிக்கிற நேரம் விரட்டி விடக்கூடாது, ரைட்? அது நம்மளையும் கண்டிப்பாக வந்து பாதிக்கும். இன்றைக்கி பாதிக்கு நமக்கு தெரியாமல் இருக்கலாம். அந்த மாதிரி மற்றவங்க மனசை வந்து நம்ம காயப்படுத்தக்கூடாது, அதுதான் இங்கே விஷயம். ஸோ அது அனிமல்ஸாக இருந்தாலும் சரி, பேர்ட்ஸாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி, இல்லை நம்மளை சுற்றி இருக்க மனிதர்களாக இருந்தாலும் சரி. ஸோ எல்லார்கிட்டேயும் வந்து எல்லாருமே எதிர்பார்க்குறது அந்த அன்பு தான் இல்லையா? நம்மளே வந்துட்டு ஒரு அந்த அன்பு தானே நம்மளுக்கு வந்து ஒரு பாதிப்பை உண்டாக்குது. அதை நம்ம புரிஞ்சிட்டு ஸோ நம்ம வந்து அந்த அன்பை கொடுக்கும்போது மற்றவங்களாவது ஹாப்பியாக இருப்பாங்க இல்லையா, ரைட்? ஸோ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வேறு வர வேண்டிய அன்பு அது வரும், ரைட்? பாபாட்டேருந்து வராத அன்பாக வேறு யார்கிட்டேருந்து வரப்போகுது? இல்லை இல்லை. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு அவர் உங்கள் மேலே அன்பு வச்சுருக்கிறார். ஓகே, அதே அன்பை நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்குறார். ஓகே, அவர் எப்படி உட்காந்துருக்கிறார் பாருங்கள், ரைட்? ஸோ இந்த மாதிரி நீங்களும் இருக்கணும் அப்படின்னு வந்துட்டு அவர் எதிர்பார்க்குறார். Okay, pile 2. So thank you for வாட்சிங். I meet in next video. Chicken bye. Hi pile 3. Hi pile 3 யாரெல்லாம் நம்பர் 3 சூஸ் பண்ணீங்களோ பாபாவோடைய மெசேஜ் என்ன பார்க்கலாம். What is this? கொண்டாட்டம். வாவ், கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஒரு செலப்ரேஷன் கொடுக்குறாரு. உன்னை அடையும் நற்செய்திகள் அனைத்தும் கொண்டாட தகுந்தவை ஆகும். ஸோ உங்களுக்கு ஒரு செலப்ரேஷன் வருது, ஃபேமிலி கெட் டுகெதர், இல்லை குழந்தைங்க மூலமாக ஒரு செலப்ரேஷன், சம்வாட் ஏதோ ஒரு நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் உங்களுக்கான ஒரு செலப்ரேஷன் வந்து கொடுக்குறாரு. அண்ட் இன்னொரு விஷயம், எந்த ஒரு விஷயமே ஒரு கொண்டாட தகுந்தவை தான். அது நீங்கள் சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, அதுக்கான ஒரு செலப்ரேஷனை நீங்கள் வச்சுக்கோங்க லைஃப்பில், தப்பே கிடையாது. ஓகேவா? இது போய் நான் வந்து செலப்ரேட் பண்ணுமா, இது போய் நான் என்ன சந்தோஷப்பட வேண்டியிருக்கு? மேபி பைல் 3 எது நடந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு ஹாப்பினஸ் வராமல் ஒரு மனநிலையில் இருக்கிறீங்களா என்ன, அந்த மாதிரியான ஒரு மெசேஜ் மாதிரி எனக்கு தெரியுது. சின்ன சின்ன விஷயத்துலேயும் நீங்கள் வந்து சந்தோஷத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேவா? அக்செப்ட் பண்ணுங்கள் அந்த சந்தோஷத்தை வந்து you can enjoy. Okay, அதுக்கப்புறம் அப்போது அடுத்து என்ன ஆகும்னா அடுத்தடுத்து சந்தோஷத்தை உங்களால் ஈர்க்க முடியும், ரைட்டா? அதனால் சின்ன சின்ன சந்தோஷமாக இருந்தாலும் அதை நீங்கள் வந்து அதை வந்து மனசார வந்து அனுபவிங்க. ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்த ஹாப்பினஸ் வந்து உங்களை தேடி வரும். Okay, pile 3. So next, தெய்வீக நூல்களை படிக்கவும். கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு பைல் 3 சொல்கிறாரு, டெய்லி கொஞ்ச நேரம் வந்து ஆன்மீகம் ரிலேட்டடாக புக்ஸ் எடுத்து படிங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சொல்கிறாரு பாபா. ஸோ நான் வந்து மொபைலில் போட்டு கேட்குறேன், ஏதோ மேக்ஸிமம் மொபைல் தானே யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத விட்டுருங்க, புக்கை எடுத்து படிங்க. அது வந்து இன்னும் ஆழமாக நமக்குள்ளே போகும். இப்போ பாபா ரிலேட்டடாக புக்கோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச குருவோ அவங்க எழுதின புக்ஸ் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச புக்குன்னே வச்சுப்போமே, நாவல் கதை அப்படி படிக்க சொல்ல அவர் ஆன்மீக நூல்களை படிக்க சொல்கிறார். ஸோ அந்த மாதிரி புக்ஸ் எடுத்து ஒரு 30 நிமிஷம் நீங்கள் படிக்கும்போது அதுவே ஒரு தியானம் மாதிரி ஆகிடும், அப்படியே உள்ளுக்குள்ளே இறங்கும், சரிங்களா? ஃபோனில் போட்டு கேட்குறது வந்து அந்தளவுக்கு இறங்காது. காதில் போட்டு கேட்போம், இல்லை ஓட விட்டு கேட்டுட்ருப்போம், 1000 விஷயங்கள் உள்ளே ஓடும். ஸோ நம்ம கேட்ட விஷயத்தில் ஒரு பாயிண்ட் 2 பாயிண்ட் தான் நமக்கு உள்ளேயே இறங்கியிருக்கும். It will take time. அது யூஸ்லெஸ்ன்னு சொல்ல முடியாது, ஸ்லோ ப்ராக்ரஸாக இருக்கும் கண்டிப்பாக. அதே இது நம்மளே வந்து புக்கை எடுத்து டெய்லி ஒரு 30 நிமிஷம் படிக்கும்போது அந்த ப்ராக்ரஸ் இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லாயிருக்கும். ஓகே, ஸோ அந்த புக்கு படிக்கிறனால ஒரு நமக்குள்ளேயும் நம்ம மைண்டுலேயும் ஒரு டிசிப்ளின் மைண்டாக வந்து மாறும். ஸோ ஒரு ரெகுலேஷன் வந்து நமக்குள்ளே ஏற்படும். ஸோ அந்த மாதிரி புக்ஸ் எல்லாம், நல்ல புக்ஸ் எல்லாம் படிக்கிறதே வந்துட்டு நமக்கு வந்து ஒரு புண்ணியம் சொல்கிறோம். எப்படின்னா அது நம்மளை நல்வழிப்படுத்தும். ஓகேவா? ரொம்ப நல்ல விஷயத்தை வந்து நமக்கு நம்மள அறியாமலே நமக்குள்ளே அது கொடுத்துரும். அண்டு கொடுத்த வாக்குகள் யாருக்காவது ஏதாவது சொல்கிறீங்க அப்படின்னா அதை மீறாதீங்க. பாபாட்ட ஏதாவது வேண்டிகிட்டு இருந்தீங்கன்னா மேபி அவர் அதை ஞாபகப்படுத்தலாம். உனது குடும்பத்தாரும் நீயும் பிறருக்கு கொடுத்த வாக்குகளை தவறாமல் காப்பாற்றவும். அதுதான், மற்றவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறீங்களா, செய்ய முடியும் அப்படின்னா சொல்லுங்கள், இல்லைன்னா சொல்லாதீங்க. சொன்னால் செய்யுங்க. அதுதான் வந்துட்டு இங்கே விஷயம். ஓகேவா? ஏன்னா அவங்க ஒரு நம்பிக்கையோடு இருப்பாங்க இல்லையா? அதனால் கொடுத்த வாக்குகளை மீற வேண்டாம். ஆன்மீக நட்பு குழு. ஸோ கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி உங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்டு உனது குழுவில் இருந்து எவரேனும் உனக்கு உதவ முயற்சி செய்தால் பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொள். ஸோ what help கிடைக்குதான்னு நீங்கள் ஹெசிடேட் பண்ணுறீங்களா அப்படின்னா you can accept that help அப்படின்னு சொல்கிறாரு. பற்றற்று இருத்தல். ஸோ நிகழ்வுகளிலிருந்து பற்றில்லாமல் இரு, அவற்றிடமிருந்து ஓடி ஒழியாமல் அடிமைப்படாமல் இரு. ஸோ என்ஜாய் பண்ணுங்கள், பட் அதுக்குள்ளே போய் அதுதான் வாழ்க்கை அப்படின்ற ஒரு பற்றை ஏற்படுத்திக்க தேவை கிடையாது. ஓகே, அதுதான் விஷயம். ரைட்? எதுலேயுமே ஒரு பற்று தேவை கிடையாது. ஒரு ஒரு இன்பமாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி, இதுதான் வாழ்க்கைன்னு அப்படியே அதையே பிடிச்சிட்ருக்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லாமே மாறி மாறி தானே வந்துட்டுருக்கு. மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் எதுலேயுமே வந்துட்டு அப்படி ஒரு டீப் அட்டாச்மெண்ட் வந்து தேவையில்லை. அது நம்ம புரிஞ்சுக்கிறது நல்லது. ஸோ பைல் 3, நீங்கள் டீப்லி அட்டாச்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால அவர் அந்த அட்வைஸ் வந்து கொடுக்குறார். ஆனால் கடமை அப்படின்றது முக்கியம், அன்புன்றது முக்கியம், மனிதாபிமானம்ன்றது முக்கியம். அந்த ஒரு பற்று அப்படின்றது தான் தேவை கிடையாது. அது நம்மளுடைய முன்னேற்றத்தை வந்து தடுத்துரும். ஒளி தரும் வழிகாட்டியாக வந்துட்டு பாபா உங்களுக்கு இருக்கிறேன்னு சொல்கிறாரு. எவருடைய வாழ்க்கையிலாவது ஒரு ஒளி தரும் வழிகாட்டியாக திகழ்வாய், உங்களால் முடியும். உங்களுக்கு அந்த ஒரு பிளஸ்ஸிங்குமே அவர் வந்து கொடுக்குறாரு. ஓகே, ஸோ இங்கே ஏற்கனவே இந்த ஆன்மீக மீட்புனா சாரி நட்பு குழு, I think சில பேர் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி மேற்கொள்ளலாம். நீங்கள் மேபி அதை லீட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதுதான் இங்கே வந்து நமக்கு தெரியுது. ஓகே, ஸோ அதெல்லாம் எடுத்து பண்ணுங்கள். அந்த ஒரு வர சான்ஸை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணி போகலாம். பட் அதுக்குள்ளேயும் ஒரு பற்றை வந்து நீங்கள் ஏற்படுத்தக்கூடாது. எல்லாமே வந்து பாபா கொடுக்கக்கூடிய ஒரு கடமையாக நினச்சி அவர் பொருட்டு நீங்கள் அதை வந்து செஞ்சு முடிங்க. அதுதான் விஷயம். ஓகேவா? ஸோ டிவைன் வந்து அவங்களுடைய வேலையை செய்கிறதுக்கு நம்மளை ஒரு கருவியாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னாலே அதுவே நம்ம செஞ்ச புண்ணியம் இல்லையா? Okay, so thank you for வாட்சிங். I hope this may be helpful for you. I will meet you in my next video. Take care. Bye.